வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஐபிஎல். இங்கே எல்லாமே வந்து பணம் தான். ஏன்னா ரோஹித் அண்ணா காசு வாங்காமே ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி முன்னாள் ஜாம்பவான் வீரர் ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியாவுக்கு ஆதரவாக அவர் வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து பாண்டியாவுக்கு எதிராக ரோஹித்துக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் தொடர்ந்து வந்து குரல் எழுப்பி வந்துட்டுருக்காங்க. கிரவுண்டில் வந்து டாஸ் போட வரப்பெல்லாம் பாண்டியாவுக்கு வந்து சப்போர்ட்டே பண்ணாமல் தொடர்ந்து அவருக்கு எதிரான கோஷங்களையும் முழக்கங்களையும் தான் எழுப்பி வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து தப்பு பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா பாண்டியா தலைமையில் வந்து மூணு போட்டியில் வந்து தோல்வியை வேற சந்திச்சிருக்காங்க. இனிமேல் ஆடப்போகிற ஒரு ஒரு கேமும் மும்பை இந்தியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு கேம்லையும் வந்து அவங்க வந்து ரொம்ப கவனத்தோடு ஜெயிக்கணும். பதினோரு கேமில் எட்டில் ஜெயித்தா மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அந்த வகையில் ரவி சாஸ்திரி வந்து பாண்டியாவுக்கு இப்போ வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து இந்தியா கிடையாது, இது ஐபிஎல். இதை வந்து ரசிகர்கள் முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியாவுக்கு ஒரு கேப்டனாக ஒரு பிளேயரை போடுறாங்க அப்படின்னா யோசித்து யார் நல்லா இருப்பாங்க, இப்போ ரோஹித் வந்து கரெக்டாக ஃபார்மில் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து போடுவாங்க. பட் ஐபிஎல் அப்படிங்கிறப்ப ஒரு ஃப்ரான்ச்சைஸ் தான் முடிவு பண்ணணும் யார் கேப்டனாக இருக்கணும் அப்படிங்கிறத. இப்போ இங்கே இங்கே வந்து எல்லாமே வந்து பணம் தான். பணத்துக்காக பிளேயர்ஸ் வந்து ஆடுறாங்க, அவ்வளோதான். இப்போ rohit sharma மட்டும் என்ன காசு வாங்காமே ஆடிட்டு இருக்காரு, அவருக்கும் கோடி கணக்கில் பணம் போகுது, பாண்டியாவுக்கும் கோடி கணக்கில் வந்து பணம் போகுது. மேலே இருக்கவங்க நாளைக்கு வந்து பாண்டியா விடுங்க, யாரோ யாரோ ஒரு ஃபார்ம்லேயே இல்லாத ஒரு பிளேயரை வந்து கேப்டனாக போட்டால் கூட அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இங்கே வந்து வேறு ஆப்ஷனே வந்து கிடையாது. அதனால் வந்து கொஞ்சம் ரசிகர்கள் வந்து புரிஞ்சுக்கணும், நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு மு முடிஞ்சால் மும்பைக்கு சப்போர்ட் பண்ணணும், இல்லைனா வந்து விடுங்க, அது உங்களோட விருப்பம். அதனால் வந்து பாண்டியாவுக்கு எதிராக நீங்கள் வந்து கோஷம் போடுறதுனாலையோ முழக்கங்கள் எழுப்புறதுனாலையோ எதுவுமே மாற போகிறது கிடையாது. மேனேஜ்மெண்ட் ஒரு டெசிஷன் எடுத்துட்டாங்கன்னா அவங்களா அதை மனசு மாறி மாறினாதானே தவிர மற்றபடி வந்து வேறு யாரும் அதை வந்து மாற்ற முடியாது. என்ன அவங்க கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம், யோசிச்சுட்டு பாண்டியா வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து கேப்டன் ஆக்கியிருக்கலாம். பட் அதை அவங்களோட முடிவு, அதில் நம்ம தலையிட முடியாது அப்படின்னு ரவிசாஸ்திரி பேசியிருக்காரு. நன்றி.